Flux cored arc welding அறிமுகம். Introduction to flux cored arc welding. Flux cored arc welding FCAW என்பது ஒரு அரை தானியங்கி வெல்டிங் செயல்முறையாகும். இது கட்டுமான துறையில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த வெல்டிங் செயல்பாட்டில் ஃப்ளக்ஸ் நிரப்பப்பட்ட டியூபுலார் எலக்ட்ரோடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு வயர் ஃபீடர் உதவியுடன் ஃப்ளக்ஸ் கார்டு எலக்ட்ரோட் வயர் தொடர்ந்து வெல்டிங் கன்னில் இருந்து வெளியே வந்து ஆர்க் வழியாக உருகி ஜாயிண்டை உருவாக்குகிறது. இது அனைத்து வகையான தடிமனான, கனமான மற்றும் மெல்லிய உலோகங்களை வெல்டிங் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறை உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் செயல்படலாம். ஃப்ளக்ஸ் கார்டு ஆர்க் வெல்டிங் முறைகளில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. Self shielded flux cored arc shielding மற்றும் gas shield flux cored arc welding. Self shield flux cored arc welding. இந்த செயல்பாட்டில் ஃப்ளக்ஸ் தன்னைத்தானே வளிமண்டல வாயுக்களில் இருந்து வெல்டை பாதுகாத்துக் கொள்கிறது. மேலும் வெளிப்புற ஷீல்டிங் கேஸ் தேவையில்லை. Gas shield flux cored arc welding. இந்த செயல்பாட்டில் ஃப்ளக்ஸுடன் வெல்டிங்கை பாதுகாப்பாகவும் வலுவாகவும் மாற்ற ஷீல்டிங் கேஸும் பயன்படுத்தப்படுகிறது. FCAW flux card arc வெல்டிங்க்கு பின்வரும் உபகரணங்கள் தேவைப்படுகின்றன. Welding machine, flux cored electrode wire, power supply, பாதுகாப்பு கவசம், கையுறைகள், ஹெல்மெட் போன்றவை, வயர் ஃபீடர், வயரை வழங்குவதற்கு. இப்போது FCAW செயல்முறையை புரிந்து கொள்வோம். இயந்திர அமைப்புகள். முதலில் வெல்டிங் இயந்திர அமைப்புகளை சரி செய்ய வேண்டும். ஒர்க் பீஸின் தடிமன் மற்றும் பொருளுக்கு ஏற்ப வோல்டேஜ் மற்றும் மின்னோட்டத்தை அமைக்கவும். Wire feeder. இப்போது வயர் ஃபீடரில் ஃப்ளக்ஸ் கார்ட் கம்பியை சரியாக ஏற்றவும். வெல்டிங். இப்போது வெல்டிங் டார்ச்சை உலோக ஜாயிண்டுகளுக்குள் கொண்டு வந்து ட்ரிகரை அழுத்தவும். வெல்டிங் தொடங்கும் போது ஃப்ளக்ஸ் உருகத் தொடங்குகிறது. மேலும் உலோகங்கள் ஒன்றாக ஃபியூஸ் ஆகத் தொடங்குகின்றன. ஆர்க் கட்டுப்பாடு. வெல்டிங் செய்யும் போது ஆர்க் நீளம் மற்றும் திசையை சரியாக கட்டுப்படுத்த வேண்டும். வெல்டிங் தொடர்ச்சியாக இருப்பதையும் ஆழம் சரியாக இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். இப்போது FCAWவின் உபயோகங்கள் மற்றும் பயன்பாடுகளை பார்ப்போம்.
FCAW பெரிய கட்டமைப்புகள், எண்ணெய் குழாய்கள், ஆட்டோமொபைல்கள், சுரங்கம் மற்றும் கப்பல் கட்டுதல் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. முன்னெச்சரிக்கைகள். FCAW செய்யும் போது பின்பற்ற வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றி அறிவோம். ஹெல்மெட், கையுறைகள் மற்றும் ஜாக்கெட் போன்ற சரியான தனிநபர் பாதுகாப்பு உபகரணங்களை அணியுங்கள். புகையை அகற்ற சரியான காற்றோட்டத்தை பயன்படுத்தவும். உயர் மின்னழுத்த அபாயங்களை தடுக்க சரியான கிரவுண்டிங்கை உறுதி செய்து கொள்ளுங்கள். சுருக்கம்: ஃப்ளக்ஸ் கார்டட் ஆர்க் வெல்டிங், அதன் வகைகள், பயன்பாடுகள் மற்றும் வெல்டிங் செயல்பாட்டின் போது பின்பற்ற வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். தேவையான உபகரணங்கள், இயந்திர அமைப்புகள் மற்றும் FCAW செய்வதற்கான செயல்முறை பற்றி நாம் விவாதித்தோம். அத்துடன் கூடுதலாக ஆர்க்கை கட்டுப்படுத்துதல், சரியான வெல்டிங் நுட்பங்களை பயன்படுத்துதல் மற்றும் செயல்முறைக்கு பிறகு வெல்டிங்கை சுத்தம் செய்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொண்டோம். இப்போது உங்களுக்காக ஒரு செயல்பாடு. இங்கே நேஹா ஒரு கட்டுமான திட்டத்தில் ஹெவி மெட்டல் வெல்டிங் செய்ய வேண்டும். ஷெல்ஃப் ஷீல்டட் FCAW அல்லது கேஸ் ஷீல்டட் FCAW பயன்படுத்தலாமா என்பதை அவள் தீர்மானிக்க வேண்டும். எந்த விருப்பத்தை தேர்வு செய்ய நீங்கள் அவளுக்கு அறிவுறுத்துவீர்கள்? ஏன்? யோசித்து சொல்லுங்கள்.